ஆண்டவர் நம்மை நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல கர்த்தர் நம்மை செழிக்க செய்வாராக. சத்தமா அல்லேலூயா சொல்லலாங்களா? அப்ப ஆண்டவர் செழிப்பான இடத்தில் நம்மை கொண்டு வந்து விடுவார். செழிப்பான காரியங்களை செய்வார். ஆவிக்குரிய வாழ்க்கையில, சரீர காரியத்துல, பொருளாதார காரியத்துல, நமக்கு தேவையான நன்மையான காரியத்துல, குடும்ப காரியத்துல, வேலை ஸ்தல காரியத்துல, சபையின் ஊழியத்தின் காரியத்துல, எல்லாவற்றிலும் ஆண்டவர் செழிப்பை தர நம்முடைய தேவன் வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிக்கிறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. என்ன வாக்குத்தத்தம்? கானான் தேசத்துல என்ன செய்ய போற, கொண்டு போய் உங்களை சேர்க்க போறோம்னு ஒரே வாக்குத்தத்தம். பைபிள் படிக்கிற நமக்கு சிலருக்கு டெய்லியும் வாக்குத்தத்தம் இல்லைங்களா? எதை திருப்பி படிக்கிறோமோ அதுலயே சில வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் தினந்தோறும் தருவார். சிலர் டெய்லியுமே மூணு முறை நான்கு முறை படிச்சா அப்பப்பத்திக்கு ஒரு வாக்குத்தத்தம், அந்தந்த நேரத்துக்கு. வாரங்களுக்கு வாக்குத்தத்தம், மாதங்களுக்கு வாக்குத்தத்தம், வருடங்களுக்கு வாக்குத்தத்தம். இப்படி வாக்குத்தத்தங்களை நாம் பிரித்து படிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், காத்திருக்கிறோம், நல்லது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் முழு ஜனங்களுக்கும் ஆண்டவர் பிரதானமாய் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் ஒன்று பாலும் தேனும் ஓடுகிற என்ன தேசம்? கானான் தேசம். எல்லாரும் சொல்லுங்க, கானான், கானான் தேசம். கானான் தேசத்துல கொண்டு போய் விடுவேன் அப்படிங்கிறது ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தம். கானான் தேசத்துல கொண்டு போய் விடுவேன்னு சொல்றதுக்கு முன்னாடி எகிப்து தேசத்துல அடிமையா இருக்கிற இவர்களை உள்ள இருந்து, எகிப்திலிருந்து நானூறு வருஷம் அடிமைத்தனத்தை உடைத்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து கானானுக்கு நேராக இவர்களை நடத்துகிறார். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நம்ம எடுத்துக்கொண்டோமானா, பின்பு எகிப்து கானான் என்னும் தேசங்களில் எங்கும் பஞ்சமும் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆகாரம் கிடையாமற் போயிற்று போயிற்று. அப்போ கானான் தேசத்தை பத்தி நம்ம இங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கானான் தேசம் என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப இந்த காலை வேளையில ஆண்டவர் செழிப்பான இடத்துக்கு கொண்டு வந்து விடுவார் அப்படின்னு வாக்கு நமக்கு தருகிற போது, செழிப்பான தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தருவார் அப்படின்னு வாக்கு பண்ணும் போது, sezippu அதுக்கு சம்பந்தப்பட்ட வசனங்கள் வார்த்தைகளை தான் இந்த காலை வேளையில சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி கானான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமாக இருந்ததோ அந்த தேசத்தை நோக்கியே பிரயாணங்கள் போய்கொண்டிருந்தார்களோ, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தது மேல் ஒரு வித ஒரு பக்கம் கவனங்கள், விசுவாசம், நம்பிக்கை எல்லாம் இருந்தாலும் நித்திய வாழ்க்கையை நம்ம யாரும் இழந்துடக்கூடாது. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க.
நித்திய வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. ஆண்டவருக்காக வாழ்வது மட்டுமல்ல, நித்தியத்துக்குள்ளே பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நாம் போக வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு நாம் எப்பொழுதும் வாழ ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வாராக. யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, தேசத்தை பத்தி இந்த வசனம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது இரண்டு காரியங்களை நம்ம வாசிக்கிறோம். ஒன்று நலமும், இன்னொன்று விசாலம். ரெண்டும் எல்லாரும் சொல்லுங்க. ஒன்று நலம், இன்னொன்று விசாலம். சொல்லுங்க சத்தமா எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. தம்பிங்க எல்லாம் சத்தம் கேட்கலையே. ஆமா, ரெண்டு காரியங்கள் அந்த தேசத்தை பத்தி நம்ம யாத்திராகமம் மூணு எட்டுல நம்ம வாசிக்கிறோம். ஒண்ணு, அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம்னா நல்ல தேசம், நலமானது, நன்று, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, குட் அப்படின்னு சொல்றோமே, அப்படிப்பட்ட தேசம். அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாருன்னா அது நிச்சயம் நன்மையாகத்தான் இருக்கும். நல்லா ஆமென் சொல்லுங்க. அப்ப மத்த வாக்குத்தத்தத்தோட மற்றவர்களோட வசனங்களோடு நம்ம ஒப்பிடாம எனக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தம் எனக்கு அது நல்லது என்று நாம் நினைக்கணும். ஏன் பார்வைக்கு ஒருவேளை அது நல்லதல்லாம போக போகிற நிலைமைகள் இருந்தாலும் தேவனுடைய பார்வைக்கு அவர் இந்த வசனம் என் மகனை நோக்கி வரட்டும், என் மகளை நோக்கி இது உண்டாகட்டும், சபையில இருக்கிற இவங்களை தேடி இந்த வசனம் அவங்க படிக்கட்டும், அறிக்கையிடட்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தேவன் சொல்லி இருக்கிற வசனம். அப்ப sezippu அப்படின்னா என்னன்னு நம்ம புரிந்து கொள்ளணும்னா, ஒண்ணு அதுல நலமானது இருக்கும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல நம்ம எல்லாரும் படிச்சிருக்கிறோம். தேவன் ஒவ்வொரு காரியமா படைச்சு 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 அது நல்லது என்று கண்டார். அப்படிதானுங்களா? நல்லது என்று கண்டார். தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற காரியங்கள் என்பது நலமானது மட்டுமல்ல, விசாலமானது. பைபிள்ல நிறைய வசனங்கள் அப்படி நம்ம வாசிக்க முடியும். விசாலம் என்கிற காரியங்களை வாசிக்க முடியும். நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்துக்கு வந்தோமானால், சங்கீதம் நூற்று பதினெட்டு ஐந்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ நூத்தி பதினெட்டு ஐந்து, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஆமா. நெருக்கங்கள் வரும்போது கர்த்தரை நோக்கி தேவனிடத்திலே ஜெபித்தோமானா ஆண்டவர் நம்ம ஜெபங்களை கேட்டு, நம்முடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் சங்கீதக்காரனுக்கு செய்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இங்க பாருங்க, ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது, கர்த்தர் என்னை கேட்டருளி. அப்படின்னா என்ன? நெருக்கத்திலிருந்து என்னென்னலாம் வேதனையோட, வருத்தத்தோட, கண்ணீரோட நான் வார்த்தைகளினால செயல்களினால நான் தேவனிடத்துல ஜெபித்தேனோ, என்னை கேட்டு என்னை பார்த்து ஆண்டவர் என்ன பதில முடிவா வைக்கிறார்னா விசாலத்துல கர்த்தர் கொண்டு போய் வைப்பார். ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். பக்கத்துல சொல்லுங்க, உங்களுக்கு விசாலம் உண்டாகும்.